அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. டீச்சர்கள் பாதிக்கப்படுகின்ற விஷயம் இன்றைக்கு புதுசு கிடையாது மக்களே. ஆனால் இந்த ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது Tanjavur இல் நடந்த அரசு பள்ளியில் நடந்த ஒரு எனக்கு டீச்சர் இவர்களுடைய இந்த ஒரு இறப்பு அப்படிங்கிறது கம்ப்ளீட்லி பர்சனல் வெஞ்சன்ஸ் தான். பட் இந்த பர்சனல் வெஞ்சன்ஸில் எந்த அளவுக்கு பள்ளி சம்மந்தப்பட்டிருக்கு, இதனை இதுவரையில் யாரும் அட்ரஸ் பண்ணாமல் இருக்கு, ஏன் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Tanjavur மாவட்டம் Mallipattinam government higher secondary school அப்படிங்கிற ஒரு பள்ளியில் வேலை பார்க்கக்கூடிய ரமணி அப்படிங்கிற ஒரு டீச்சர், இருபத்தாறு வயது பெண்மணி. இப்போ தான் three months back temporary teacher join பண்ணிருக்கிறாங்க. தமிழ் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக இன்றைக்கு காலைல ஒரு பத்தரை மணி இருக்கும். அதில் கேட்லேருந்து ஒரு நபர் உள்ளே வராரு. உள்ளே வந்துட்டு நேராக உள்ளே போகிறாரு. உள்ளே போயிட்டு ஸ்டாஃப் ரூம் போகிறாரு. போயிட்டு ரமணி டீச்சர் கேட்குறாரு. அவங்க கை காட்டுறாங்க. ரமணி அப்பா அவர்கள் வெளியே வராங்க. வெளியே வந்து அவங்கள பார்த்து ஒரு பத்து நிமிஷம் வெளியே பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்டாஃப் ரூம் வெளியே வராண்டால பேசிகிட்டு இருக்கிறப்போ அது ஹீட்டர் ஆர்குமெண்ட்டாக போயிட்டுருக்கு. போயிட்டு இருந்தால் திடீர்னு ஒரு கத்தி எடுத்து கழுத்தில் குத்திடுறாரு. குத்தினோடனே அவங்க நல்லா சரிஞ்சு கீழே விழுந்துடுறாங்க. ரத்தம் பீச் வெளியடிக்குது. பசங்களாம் பார்த்துட்டு கத்துதுங்க. ஸ்டாஃப் ரூம்லேருந்து பார்த்துலாம் கத்துறாங்க. இவர் அங்கேருந்து தப்பிச்சு ஓடுறாரு. ஓடினவுடனே ஓடுறவுடனே ஹெட் மாஸ்டர் வராங்க. ஹெட் மாஸ்டர் வந்துட்டு ஃபோன் போடுறாங்க. ஃபோன் போடுறோடனே அங்கே பெட்ரோலிங் வந்து பெட்ரோல் இருந்துட்டு இருக்காங்க போல இருக்குது. அவங்க இன்ஃபார்ம் பண்ணதுமே அவங்க எங்கே எந்த பக்கம் ஓடுறாருன்னு கேட்டுட்டு அந்த பக்கமாக நேரில் போயிட்டு அவரை கேட்ச் பண்ணிடுறாங்க, பிடிச்சிடுறாங்க சம்மந்தப்பட்ட நபரை. இப்போது விசாரணை ஆரம்பிக்கப்படுகின்றது. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாதிக்கப்பட்ட இந்த ரமணியோட டீச்சரை வந்து பசங்க தான் தூக்கிக்கிட்டு, கொட்டுற மழை கொட்டிக்கிட்டு இருக்க மக்களே, பசங்க தூக்கிக்கிட்டு அவங்க அந்த ரோ ரோட்டில் நடந்து போயிட்டுருக்காங்க. அதில் வந்து ஒருத்தன் கொடை பிடிச்சிட்ருக்கான் அந்த டீச்சருக்கு. போகின்ற வழியிலேயே உயிர் பிரிஞ்சிருது, அவங்க இறந்தும் போயிடுறாங்க. ஸோ இப்போ என்ன இது கதைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரமணி அப்படிங்கிற டீச்சரை குத்தி அந்த நபர் யார் அப்படின்னு கேட்டால், இரண்டு பேரும் வெகு நாட்களாக லவ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. கடந்த மூணு வாரத்துக்கு முன்னாடி அந்த சம்மந்தப்பட்ட நபருடைய அப்பா அம்மா வந்து இந்த ரமணி டீச்சருடைய பேரண்ட்ஸ்கிட்ட வந்து பொண்ணு பார்க்க கேட்டிருக்காங்க. அப்போ பேசும்பொழுது இந்த ரமணின்ற அவங்களுடைய பெண் வீட்டார்களை த தரப்பில் வந்து அவங்க பெற்றவங்க ஒத்துக்கல. ஒத்துக்கலன்றதை தாண்டி இதுக்கு மேலே நீ அவன்கிட்ட பேசுகிற கட்டி கண்டிஷன் போட்டுறாங்க. அதன் காரணமாக தொடர்ந்து கிட்டத்தட்ட டூ த்ரீ இயர்ஸ் லவ் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே ஒரே கிராமத்தை சேர்ந்தவர்கள், சின்னமனை என்ற கிராமத்தை சேர்ந்தவர்கள். தொடர்ந்து ஒரு மூணு வருஷமாக பேசிக்கிட்டு இருந்தவங்க திடுதிப்புன்னு பேசாமல் போனவுடனே இவருக்கு கோவம் வருது. கேட்குறப்போ இல்லை இந்த செட் செட் ஆகாது, சரி வராதுன்னு சொல்லிட்டு அவங்க தவிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ தவிர்க்க ஆரம்பித்த காரணத்தினால இந்த மூணு மாதம், அதாவது மூணு மூணு வாரத்துக்கு முன்னாடி தான் இது நடந்திருக்கு. கடந்த மூணு வாரமாக பேச்சுவார்த்தை இல்லாமல் போனதுனால இன்றைக்கு கோவப்பட்டு நேரில் வந்து பேசுகிறாரு. பேசும்பொழுது இல்லை செட் ஆகாது, விலகிடலான்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு கோவத்தின் காரணமாக ப்ரீ பிளான்டாக விலகிடலான்னு சொன்னால் குத்தணுன்ற முடிவில் வந்து குத்திருக்காருன்னு தெரிய வருகிறது மக்களே. இப்போ என்னென்னால், இந்த ஒரு சம்பவம் ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் நடந்திருந்துச்சு அப்படின்னால் இந்நேரம் அந்த ப்ரைவேட் ஸ்கூலை இழுத்து மூடுறதுக்கு என்னென்ன வழி பண்ணணும்னு பண்ணுறாங்க.
ஸோ பல அமைப்புகள் உள்ளே கூடிரும், ஒன்று கூடிரும், போராடுவாங்க, எல்லாமே செய்வாங்க. இது ஒரு அரசு பள்ளின்றதுனால ஏன் இந்த அளவுக்கு எந்த ஒரு எதிர்வினையும் மாற்றாமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனால் ரெண்டு விஷயம் மக்களே, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் யார் வேணால் உள்ளே நுழையலாம், ஈஸியாக ட்ரெஸ் பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த நிலைமை இருந்தது தான் இதில் மிக முக்கியமான காரணமாக பார்க்க வேண்டும். அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் வெளி கேட் வரைக்கும் போக முடியும், அதுக்கு மேலே உள்ளே போக முடியாது அப்படிங்கிற காரணம் இருந்திருந்தால் அந்த பெண்மணி வெளியே வந்ததற்கு பிறகு நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவர் ஃபாலோ பண்ணியிருக்கலாம், ரோட்டில் பண்ணியிருக்கலாம், சம்திங் மைட் have happened. ஆனால் ஒரு ஸ்கூலில் நடந்ததுனால இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்க வேண்டும். ஏன்னா ஒரு ஸ்கூல் ப்ரெமிசஸ் ஸ்கூலில் வேலை பார்க்குற டீச்சருக்கே பாதுகாப்பு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது அது கவர்மெண்ட் ஸ்கூலில். அப்போது எந்த குழந்தை வேணாலும் எந்த மாணவ மாணவி வேணாலும் என்னென்ன செஞ்சிட முடியுமா அப்படிங்கிற அடுத்த கேள்வியும் எழும். இப்போ இந்த விஷயம் கேள்விப்பட்டதுமே விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படி உள்ளவன் தான் கேட்குறாங்க. அந்த கேட்டு வாசலில் வாட்ச்மேனோ செக்யூரிட்டியோ அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் இல்லை அப்படிங்கிறது தெரிய தெரிய வருகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்கார். இப்போ இந்த ஸ்கூலை வந்து ஒரு வாரம் மூடி இருக்கிறாங்க. அந்த கன்சர்ன்டு டிஸ்ட்ரிக்டோட கலெக்டர் வந்து அவருடைய தலைமையில் ஒரு கவுன்சிலிங் டீம் அரேஞ்ச் பண்ணி இங்கே எல்லா மாணவ மாணவிகளுக்கும் கவுன்சிலிங் கொடுத்ததற்கு பிறகுதான் அந்த ஸ்கூல் திறக்கப்பட வேண்டும்ன்ற ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு வார காலம் ஆகுன்ற தெரிய வருகிறது ஸ்கூல் திறப்பதற்காகவே. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும் மக்களே. அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம ஓப்பனாக பேசலாம். கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு அரசுடைய நிர்வாகம், ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் நிர்வாகம் அப்படின்னால் ஒரு அரசுடைய நிர்வாகத்தில் ஒரு சில டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து அரசுக்கு லாபம் கொடுக்கும், சில டிபார்ட்மெண்ட் அரசு லாபம் கொடுக்காது. அதில் மிக முக்கியமாக டிபார்ட்மெண்ட் எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட், முக்கியமாக government schools, not private schools. So தனியார் பள்ளி கல்லூரிகள் வந்து அரசுக்கு ஏதாவது ரெவன்யூ கொடுக்கும், பட்டு கவர்மெண்ட் அப்படிங்கிற ஸ்கூல்ஸ்க்கு எந்த ரெவன்யூவும் அரசுக்கு வராது. ஆனால் ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, அந்த குழந்தைகளுக்கு கல்வி கட்டாயம் போய் சேர வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பாலிசியாக மெயின்டைன் பண்ணப்படுகிறது நம்ம கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாலேயே. ஸோ அதனால தான் எல்லா ஸ்டேட்லேயுமே கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்கிறது. அது இலவசமாக படிக்க வைக்கிறாங்க. ஒரு சில மினிமல் ஃபீஸ் அந்த நிலங்களை வாங்குவாங்க ஃபார் the books and ஸ்டஃப்னு பார்ப்போம். பட் இருந்தாலும் மேக்ஸிமம் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் ஃப்ரீயாக தான் படிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க குழந்தைகளை. ஆனால் அந்த டீச்சர்ஸ்க்கு ரெக்ரூட்மெண்ட்டு, அவங்களுக்கு சம்பளம்லாம் வந்து அரசாங்கம் போடுகிறது. இதில் எந்தவித லாபமும் அரசாங்கத்துக்கு இருப்பதில்லை கவர்மெண்ட் ஸ்கூல் நடத்துவதன் மூலியமாக. நான் ப்ரைவேட் ஸ்கூல் பற்றி பேசவே இல்லை மக்களே. ஸோ இதனால் இந்த இடங்களில் ஒரு ஒரு இன்னொரு த என்ன விஷயம் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் ஒரு பிசி, ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளை பந்தோபஸ்துக்கு போடுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கை எழுகிறது. இது பர்டிகுலர் பாசிபிளே கிடையாது. ஏனென்றால் ஆல்ரெடி நம்மளுடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய ஸ்ட்ரென்த்தே ரொம்ப ரொம்ப கம்மி. நம்மளுடைய மொத்த ஜனத்தொகையை கம்பேர் பண்ணும்பொழுது கிட்ட எட்டரை கோடி பேர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். எட்டரை கோடி பேருக்கு ஒரு ஆறு லட்சம் பேர் ஏழு லட்சம் பேர் தான் போலீஸ் இருக்கிறாங்க. Which is very very minimal, not even one percent. அப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்துல அவங்களுக்கு இத்தனை பேருக்குமே வந்து பந்தோபஸ்து அப்படிங்கிறது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் வாசலில், பள்ளி வாசலில் அந்த அந்த ஒரு சென்ட்ரி மாதிரி போகணுன்றது வாய்ப்புக்கு கிடையாது. ஆனால் எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லேயும் ஒரு செக்யூரிட்டி அரேஞ்ச் பண்ணப்பட வேண்டும் இமீடியட்டாக. அதே மாதிரி அங்கே கேட் ப்ராப்பராக இருக்கான்ற செக் பண்ணி அந்த கேட் இழுத்து மூடப்பட முடியுமான்ற செக் பண்ணணும். எப்படி ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் பெல் அடித்ததற்கு பிறகு குழந்தைங்க வெளியே போகாதவாறு அந்த கேட் இழுத்து மூடி லாக் பண்ணி அந்த சாவியை ஹெட்மாஸ்டர் வச்சுருக்கிறாங்களோ, அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லேயும் அந்த கேட்டை லாக் பண்ணி அந்த பூட்டு போட்டு அந்த சாவியை ஹெட்மாஸ்டர் வச்சுருக்க வேண்டும். பிள்ளைங்க வெளியவும் போகக்கூடாது. ஏன்னா நிறைய பிள்ளைங்க கட்டடிச்சுட்டு போகுது அப்போ போயிடும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கும். பட் பல கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்கன்றதை பார்க்க முடிகிறது. சென்னைக்குள்ளார சென்னைக்குள்ளாக ஒரு சில கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை பார்த்தீங்கன்னா கேட்டே பார்த்தீங்கன்னா தகரம் அடித்து வச்சுருப்பாங்க. ஸோ வெளியேருந்து உள்ளேருந்து பார்த்தா வெளியே ரோட்லன்னு தெரியாதவர் தகரம் அடித்து வச்சு அதை க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க ப்ராப்பராக. ஸோ அந்த அளவுக்கு இருக்கின்றது. இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படி இருக்குதா அப்படிங்கிறதை பார்த்தால் இல்லை அப்படிங்கிற தகவல் தான் கிடைக்கப்பெறுகிறது. உள்ளே ஈஸியாக போயிட்டு வர அளவுக்கு ஆள் இருந்திருக்குன்ற தெரிய வருகிறது. இதெல்லாம் தான் நீங்கள் லூப் போல் அமைஞ்சிருக்கிறது ஒரு நபர் உள்ளே போய் அந்த டீச்சரை கொண்டு வருவதற்கு மக்களே. ஸோ இது வந்து பர்ஃபெக்ட் பர்சனல் வெஞ்சன்ஸ். இதில் எந்த விதமான ஒரு ஃபவுல் பிளேவும் கிடையாது. ஆனால் இந்த ஒரு சம்பவம் தடுத்திருக்கப்பட முடியும் ஸ்கூல் ப்ரெமிசஸ்க்கு உள்ளே அப்படிங்கிறதான் இங்கே பேசக்கூடிய மிகப்பெரிய விஷயம், மிக முக்கியமான விஷயம். ஸ்கூல் ப்ரெமிசஸ்க்கு வெளியே ரோட்டில் பண்ணுறாங்க, வீட்டு வாசலில் பண்ணுறாங்கன்றதுலாம் அது செகண்டரி பார்ட்டாக போயிடும். இப்போ ஸ்கூலுக்கு உள்ளேயே பூந்து அவன் வந்து பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது தான் நீங்கள் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுகின்றது மக்களே. இது அங்கே பார்த்த பல குழந்தைகளுடைய மனசும் பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது அடுத்த ஒரு சமாச்சாரம். ஏன்னா அந்த அந்த டீச்சரை தூக்கிட்டு அந்த குழந்தைங்க தான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுதுங்க, பசங்க தான் ஓடுதுங்க. எல்லாமே ஒரு எட்டாவது ஒம்போதாவது படிக்கிற பசங்க இருப்பாங்க, தூக்கிட்டு ஓடுதுங்க. அதில் டீச்சர் சேலை விலகி இருக்கிறத ஒரு பையன் வந்து அந்த அவ்வளோ தூரம் வந்து கேரிங்காக அந்த மறைக்கிறான், ஒருத்தன் கொடை பிடிக்கிறான். ஸோ இந்த குழந்தைகள் பாதிக்கடை பாதிப்படையும் சைக்கலாஜிக்கலாக அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கிறது மக்களே. இது தவிர்த்து தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய விஷயம் தவிர்க்க முடியாமல் போனதற்கான காரணம் ஒரு சில ஃபெசிலிட்டிஸ் இல்லாததான் காரணமாக பார்க்கப்படுகின்றது. உடனடியாக இந்த ஃபெசிலிட்டி ஏற்படுத்தப்பட வேண்டும். எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லேயுமே உங்களுக்கு அந்த தகரம் அடித்த ஒரு பெரிய கிரில் கேட் போடப்பட வேண்டும். பெல் ப்ரேயர் பெல் அடித்ததுமே உள்ளே போனதும் பசங்களை லாக் பண்ணி பூட்டு போட்டு அந்த சாவியை ஹெட்மாஸ்டர் ரூமில் வச்சுருக்க வேண்டும். உள்ள ஒரு செக்யூரிட்டியை கண்டிப்பாக நீங்கள் அசைன் பண்ணப்பட வேண்டும். இந்த எல்லா விஷயத்தையும் உடனடியாக பண்ணால்தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் மறுபடியும் நடக்காமல் இருக்க முடியும். பட் இது தொடர்ந்து நடக்கிற சம்பவம் கிடையாது, ரொம்ப ரேர்ன கேஸ் நடக்கிற சம்பவம் மக்களே. பட் ஸ்டில் இந்த ஒரு ப்ரிகாஷன்ஸ்லாம் குழந்தைகளுக்கும் ஒரு சேஃப்டி கொடுக்குன்ற பார்க்க முடிகின்றது. என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.